படைகளை திருத்திக் கொண்டு வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பி 4 நாட்களாகிய தண்டிப்பயன் இன்னும் வரவில்லை.
ஆமாங்க, இன்னும் 4 நாள் ஆச்சு அவன் சண்டைக்கு வரல. நம்ம பட வீரலாம் கொச்சிக்கின்னு வந்தா போட்டு ஒரு கோட்டாச்சு வீட்டுக்கு போடுவானுங்க.
உண்மை.
ஆனா வராதுக்கிறான் உங்க கால் வை.
இந்த படங்களை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது.
இன்னும் 4 நாள் ஆனா அது போல ஆவாதா? சரி, நம்ம ஒன்று செய்யலாமா?
என்ன?
அவன் என்னைக்குனா சண்டைக்கு வரட்டும், நம்ம போய் இயற்கை கட்டெல்லாம் பார்த்துட்டு வருவோம்.
சரி,
அதுக்கப்புறம் சண்டை போடுவோம்.
இயற்கை காட்சியை பார்த்தால் என் மனம் மாறும்.
மனசு மாறும் மாறும்.
புறப்படு.
அதோ தெரிய குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து செய்து சொல்லு குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே,
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, உன்னை தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே. தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து செய்து சொல்லு குயிலே குயிலே, தென்னை
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும்.
உண்மை பார்த்தாயா?
அதோ பாருங்க, மான் ஒண்ணு ஓட்டு அங்க வந்து பாரு, குள்ளேரி ஒண்ணு ஓடிக்குது.
அதோ பார்த்தாயா?
இந்த பாரு, ஐயோ மொசூல் ஓட்டுங்க.
முயலா?
ஏங்க மொசூல் பிடிக்கலாமா?
முயலுக்குள்ள தான் உன் கண்ணுக்கு தெரியும்.
ஐயோ, இவ்வளவு அழகாக இருக்கிற நந்தவனம் இங்க ஒரு
குயில்கள் கூவுவதும் மயில்கள் தோகை விரித்தாடுவதும் என்ன அழகாக இருக்கிறது.
இதெல்லாம் பார்த்து எப்படி இருக்குது? இங்க ஒரு குவார்டர் பிரியாணி இருந்துச்சு எப்படி இருக்கும்?
குடிகார பயலை, குடிக்காத குடும்பம் கெட்டுவிட.
ஐயோ ஐயோ, சரி பரவாயில்ல, அதை விடு.
சரி, சந்தோஷமாக இருக்கிறது.
இப்ப மனசு எப்படி இருக்குது? ஆச்சா, சரி வா சண்டைக்கு போலாம்.
இல்ல, எனக்கு தாகம் அதிகரித்து விட்டது.
தண்ணி தாங்க தானே குளம் பக்கத்துல சாப்பிட்டு போலாம்.
ஓ, குளக்கரைக்கு சென்றால் என்னுடைய தாகம் தீரும்.
இல்ல தண்ணி குடிச்சாதான் தாக தீரும்.
புறப்படு.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலே, ஆத்தாடி அழகு தீ பூஞ்சோலே. ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலே, ஆத்தாடி அழகு தேன் பூஞ்சோலே. முகமாதே அறிமுகமானி உன்னை அழைத்தாந்தாரி, உன் முந்தானை பக்கம் தந்து ஒரு பூஞ்சோல குயில போல நான் பாடு.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, உன்னை தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே. தென்னை மர
என்ன என்ன?
அங்க பாரு, சூப்பர் பிகர் ஒண்ணு போச்சா. இப்பதான் உட்காந்து வந்து போறா பழுக்குது. ஐயோ, பணம் மரம் மாரி இருக்குதுங்க. அது அதை பார்த்தா ஏணி மாதிரி இருக்குது.
பார்த்தால் ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்கிறார்.
ஏங்க தம்னிருக்கா தொடத்துக்கால இந்த பா தம்னிருக்கா
பார்த்து வேண்டாம், நாம் செல்ல விட போ.
போர் தூக்கி அமல வைய.
வேண்டாம்,
அவன் வரத்துக்கு 4 நாள் ஆச்சு, இன்னும் ஆள் வரல. நான் என்ன சொல்றேன், நான் அந்த பொண்ணை பார்த்துட்டு போவோம்.
அதற்காக வேண்டாம், நான் சொல்வதை கேள்.
நான் வீட்டு விட்டு வந்து 4 நாள் ஆச்சு, பொண்டாட்டி பார்த்து இவளை பார்த்துட்டே போறோம்.
வேண்டாம்,
ஆளை பார்த்தா கரண்ட் கம்பு மாதிரியே இருக்கிறான்.
நீ ஒரு பிடிவாதக்காரன். சரி, உன்னுடைய குணத்தை மாற்ற முடியாது.
அது
ஆகையால் பின்தொடர்ந்தே செல்வோம். குறுக்கு வழியில் சென்று நறுக்க நெருப்போம்.
பாப்பா பாப்பா
புறப்படு.
மாமாவும் பேர சொன்ன மறிக்கொழுந்து வாசம் ஆனால காதோர மாமாவும் பேர சொன்ன மறிக்கொழுந்து வாசம் ஆனால சொல்லுதெல்லாம் காதோர மரமாக குலுங்கிடும் நானே கதையிலும் நானோ ஒன்னை நான் நம்பினேன். இனி நீ சொல்லும் வார்த்தையில் தான் நான் வாழவே.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, உன்னை தேடி வந்து தேடி சொல்லு மயிலே மயிலே. தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஆடி பாடிக்கொண்டே
ஐயா அந்த பொண்ணு
பொறுமை, பொறுமைடா. பொறுமை கடலிலும் பெரிது ஒரு மனிதன்.
எங்க வீட்டு எருமை அதை விட பெருசு 10 லிட்டர் கலக்குது.
எனக்கு
ஐயோ ஐயோ, நான் பொண்ணுங்களை பார்த்தா நான் குதிரை மாரி ஆயிடுவேனே.
நீ குதிரை
ஐயோ இருக்கிறானே.
சரி, பேச்சை கேட்டு
கூப்பிடு.
அவருடைய பெயர், எந்த நாடு புறப்படு. என்ன மரம்? போ.
ஏய் என்னடா எவ்வளோ காலத்துக்கு தான் நாங்களே போய் அட்ரஸ் கேட்டுக்கின்னு அவ பேரை கேட்டுக்கின்னு வர்றது?
அதற்காக
நான் கேட்டு வந்து விட்டு போனா நீ லவ் பண்ணிருப்ப, நான் தேடி பார்த்து கிடக்கணும். வேற வேலை இல்ல.
என்ன பண்ண சொல்ற?
ஏய் மாத்திரா கதையா?
எப்படி
ஆமா, இனிமே நீங்க போய் கேட்டு வாங்க.
கதையை இதை மாத்திர கேளு.
அவங்க நான் உக்கார போய் ஓடா, அவங்க நான் ஏய்வான். நீ போ, அந்த பொண்ணு யாரு, அவ பேர் என்ன, அட்ரஸ் என்ன கேட்டு வந்து சொல்றா. தம்பி போடா.
கதையை திருப்பி போட்டு.
டேய் இந்த இடத்துல அப்படித்தான்டா.
சரி, நீ யார்?
டேய் பெண்களால சில பேர் செத்துக்கிறான்.
நீ யாரா?
யாரு அது?
நீ நண்பன்டா. நீ எப்பேற்பட்டவன்?
போடுறா
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
கவிதை போடுறானே, இந்த பொண்ணை மடக்கிடுவானே கவிதை. ஐயோ ஐயோ, அந்த பொண்ணு வாங்கிட்டுமே.
முத்துக்களை விட நீ பொக்கிஷவனா. உனக்காக நான் செல்கிறேன், கேட்டு வருகிறேன்.
ஆ சரி போய் கேள்றேன். போட போட.
சரி, என் ஜாமான படி.
ஏய் போடா பால, என் ஜாமான் பிடிக்குது, என் ஜாமி சரி இல்லை.
என்ன
இந்த வேற உன் ஜாமான் பிடிக்குமா? உன் ஜாமானுக்கே வச்சு போடா.
இந்த ஜாமான்
டேய் உன் சாமானுக்கே வச்சு போட.
ஏண்டா இப்படி
டேய் வெயிடா போடா.
ஏய் ஏய்
என்னடா அப்படியே?
ஏய் ஏய்
ஏய், இது மோசமான இடம் போ. பொண்ணுக்காக எத்தனை பேர் கொலையா பண்ணி வச்சு. நான் மோசமான ஆளு.
பெண்ணே,
டேய், அது பொம்பளைடா, ஒரு பூ மாதிரி மெதுவா எடுக்கணும், கசக்கிடாத.
ஐயா
ஏய்,
பெண்ணை ஒரு
நான் பாத்துக்கிறேன், நீ பார்க்கல.
சரி, அதுக்கு அனுபவம் நீயே கேள.
ஏய், வெக்கமா இருக்குதுடா.
அப்படியா? வெக்கத்தை தூக்கி அக்கில
ஆடா, அது வைக்க முடியாதா? அது வேற, இது வேற. போடா, அது அப்படிதான் மாத்தணும்.
குரல் அடிக்கடிக்கு மாத்தணும்.
போடு
சரி சரி. பெண்ணே,
தம்பி, கே பார்த்து பேசு.
ஐயா
ஏண்டா?
ஆமா, ஏன்னா எங்க ஊர்ல சில சம்பவம் நடந்துக்குது.
சரி, எப்படி?
எப்படி தெரியுமா? ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். அவன் நேரடியா போய் சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கின்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட லெட்டர் கொடுத்து அமிச்சான்.
சரி
இவர் எத்துமே கொடுக்குறது, இவர் எழுதித்து, இவர் எத்துமே கொடுக்குது, இவர் எழுதித்து எத்துமே குத்துந்தான் பாரு.
சரி.
அவன் பிக்கப் பண்ணு போட்டான். எழுதி குத்து அம்பாள் மூசிங்கிறான்.
அப்படி சொல்லுவார கருத்து எனக்கு
அது போல நீ பேசி பார்த்து இச்சு போட்டு நான் மூசி கிடக்கணுமா?
உனக்கே பயப்படுத்து என்னை பார்த்தா.
போடா, அது கீழே பார்த்து பேசு.
சரி ஆகட்டும். பெண்ணே,
டேய், மெதுவா பேசு. அது உன் அண்ணி மாதிரி, நான் உன் அண்ணன் மாதிரி.
ஆ அண்ணியா எப்ப திறக்கிறா?
ஆமா, இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அடா போய் திடீர்னு
நான் கீர் போட்டேன். இப்போ வண்டி ஓட்டியே ஆகணும். ஏன் குடிக்க போறா? போடா.
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஐயா
கொஞ்சம் இல்ல.
பெண்ணே, பெண்ணே,
ஐயா
உருவக்கவில்லை. Super nonsense.
Welcome.
Welcome சாதாரணமாக.
போடா போடா. அவர் ஓட்டுறாரு, இப்ப நான் ஓட்ட போறேன். கேளு கேளு. டேய், அது ஒன்னும் இல்லை, கேளுறா.
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா
உன்னுடைய பெயர்? என்ன விட்டு பின்னாடி என்ன பேசுற? எந்த நாட்டை சேர்ந்தவள்?
நான் எது பண்ணுக்கா?
எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா, நான் யார் தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
பொண்ணா
நான் தாங்க, நான் தான்.
எவர் பொண்ணு இருக்கு தெரிஞ்சிருந்தா உங்க அண்ணனை வந்து பாக்குற சாக்கல் ஒண்ணு சைடு அடிச்சிருப்பேனே.
குறுக்கு வழியில் செல்லாதே.
ஏங்க, சில பேர் அப்படித்தான் பண்றான். அவன் தம்பி ஃப்ரெண்டா போறான், அவன் வக்கால லவ் பண்ணிட்டு வந்துடுறான். நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்பி விடாதீங்க, ஏமாந்துடாதீங்க.
நம்பிக்கை துரோகம் அதிகமாக.
நிறைய பண்றானுங்கப்பா.
சரி,
சைடு அடித்தான் தெரியுமா, பிரிண்டு பிரிண்டுன்னு போய்.
ஐயா,
பெயர்?
என்னுடைய பேர் தாங்க மலர் கொடி.
சொல்லிட்டான். என் வாய் தான் பாத்துக்கிறேன். நீ சண்டையெல்லாம் போய்க்கிறியா? ஒரு மாடு இன்னொரு மாடு பின்னாடி போவோம். அது போய் நம்ம அது வெக்கப்பட்டு திரும்பும். அது போல தான் நான் திரும்பிக்கிறேன். ஆமா,
என் பேர் தாங்க மலர் கொடி.
மலர் கொடி.
ஆமா,
பெயருக்கேற்ற உருவம்.
எனக்கு இவ்வளவு தூரம் என்ன கேக்குறீங்களே, வந்திருப்பது நீங்கள் யாருன்னு சொல்லவே இல்லையே.
பாத்தியா, இவன் நம்ம அட்ரஸ் கேக்குறா பாத்தியா? நம்ம இழுச்சு வாயின்னு சொல்லிட்டு நம்ம நெத்தில எழுதி ஓட்டி வைக்கிறான். நம்ம அட்ரஸ் சொல்லு, அப்பதான் கெத்தாவும்.
சொல்லுங்க
மணிபுரி நாட்டைச் சேர்ந்தவர் முப்படை தளபதி.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கத்திர பால.
ஒரு பெண்ணிடத்தில் எப்படி
ஓ சாரிங்க, போ.
ஐயா, என்னை வாழ்த்துங்க ஐயா, வாழ்த்துங்க.
வாழ்க வளமுடன்.
முட்டி போட்டா கூட உன் லெவல் தான். நான் சொன்னேன்
சரி, ஒரு புறமாக
ஐயா, நீங்களாம் பார்க்க கூடாது ஐயா, சாப்பிட்டு
குளக்கரைக்கு வந்தோம், பெண்ணை சந்தித்தோம்.
சார் நல்லது. சார் நீ என்ன பண்ற? அவன் சண்டைக்கு வந்துட்டு இருப்பான், போய் சண்டை பார்த்துக்கின்னு நான் ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்.
பேச்சு இவளை பார்த்தவுடன் என் மனசு சஞ்சலம் அடைகிறது.
நான் அதே தான் பேசுறேன். ஏய், அப்ப நான் சொன்னேன் கடமை கண்ணி கட்டுப்பாடுன்னு.
அது நாரவாய், இது நல்ல வாய்.
ஆ, என்னடா திடீர்னு வடிவேல் மாரி அடிக்குதா? சரி சரி, இப்போ நான் என்ன பண்ணோம்?
புறப்படு.
ஆ, தேவைகள் தர்மராஜா தெரியும், இவனா சொல்லலை என்ன உள்ள போகணும், நீ வந்து சொல்ல வைக்கிற.
என்ன
அப்ப ஏதோ இங்க நடக்க போகுது, ஆனால் தான் என்ன உள்ள போடா உள்ள போடான்ற நீ. பரவாயில்ல, நீ சொல்றதை கேட்டு நான் உள்ள போறேன். என்ன நடக்க போதோ தலைவா. சரி சரி, விடு விடு, ஆண்டவன் சொல்றான் உள்ள போறான் கோவிந்தசாமி. சரி பரவாயில்ல, வந்ததை படு பட்டா. ம்,
போயிட்டு வாங்க
ஒன்றும் இல்லை, பார்த்தேன்.
ஐயா.
ஒத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாய் மலர்கொடி.
அப்படியா
அவன் சந்தாமரம் இல்ல, சொன்னான். நீதான் சந்தாமரம். ஓ வரிகள்.
தாமரை குளத்தில் செந்தாமரை போல் காட்சி.
ஓ தாமரை பூ செந்தாமரையா?
மலர்கொடி, பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
ஐயா,
பெண்ணை மணிபுரி நாட்டில் பார்த்ததே கிடையாது.
பார்த்தது இல்லையா? இதோ இப்பதான் பார்த்துட்டீங்களே.
பார்த்தவுடன் சற்று நேரத்தில் என் மனம் சஞ்சலம் அடைந்திருக்கிறது மலர்கொடி.
சஞ்சலம் ஆயிடுச்சா? என்னங்க சொல்ல வரீங்க?
எப்படி தெரியுமா? பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் விடுத்தது குரலோசை, படித்ததில் விடுத்தது உன் பெயர், ரசித்ததில் விடுத்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்லம். துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் இதயம். நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் வாக்கண்டேவா
என்னங்க என்னை பார்த்த உடனே இதயம் இதயன்றீங்க. எங்க அண்ணன் எனக்காக காத்து நிற்பாரு. கொஞ்சம் சீக்கிரமா எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
கண்ணே, உன்னை காண கம்பனை தேடவா, காவியால் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கருங்கூந்தல் அழகானது துள்ளும்
ரொம்ப தேடுவேன்.
தண்ணி எங்கடா?
இடையிரண்டு அதிசயானது. வாக்கண்டேவா தெரியவில்லை.
எங்கங்க வர சொல்றீங்க? எனக்கு புரியலையே.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு எழவில்லை.
ஆத்துல இல்ல, நான் மொண்டுன்னு வந்தேன்.
மலர்படி வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி, இந்த ஆளவன் தான் இதயத்தில் கேட்பது காதலோசை.
ஆத்துல போய் தண்ணி இதோ அன்பு அனுப்பு, அஜய் அனுப்பு, இவன் அனுப்பு.
போத வாய மூறீங்களா?
ஏன்
என்ன வார்த்தை பேசுறீங்க? வந்த உடனே காதல்ன்றீங்க, அதுன்றீங்க. ஒழுங்கு மரியாதை வந்த வழியை பார்த்துட்டு போயிடுங்க.
போவதற்காக வரவில்லை மலர்கொடி, கட்டி அணைத்து ருசி பார்க்கலாம் என்று மனக்கோட்டைக்கு
கட்டி அரவணைத்து முத்தம் கொடுக்க வேண்டுமா? ஐயோ, நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாதுங்க. கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லை, மீட்கப்படாத ஒரு வீணை.
ராமக்கலை
ஆமா, யாராலையும் மீட்க முடியாதுங்க.
வீணையும் மீட்டு மலர்கொடி, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
போயிடுங்க.
கண்ணால மலக்கரையா செம்ம
கட்டையா இடிச்சிட்டு போறாளே குடிசையிலா, அழகிற நீ ஒரு வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. கண்ணார வைக்கிறே சப கட்டையா, உன்னால சாஞ்சி போட்ட வாழ மட்டையா, இடிச்சிட்டு போறாளே குடிசையிலா, அழகிற நீ ஒரு வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. இடிச்சிட்டு போறாளே குடிசையிலா, அழகிற நீ ஒரு வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. நடையாரத்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏன் ஸ்டைல காட்டுற?
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை,
உன்ன போல பெண் இருந்து இங்க யாரும் இல்லை.
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை, என்ன போல பார்த்து போத யாரும் இல்லை.
கண்ணார பயக்கிறிய சப கட்டையா, உன்னால சாஞ்சி புட்டா வாழ மட்டையா, இடிச்சிட்டு போறாளே குடிசையிலா,
போத வாய மூடுங்க.
ஓடி ஒளியில ஆசைப்பட்டு உம்மள உடம்புல ஒட்டு துணி வைக்கிறாங்க. திருமணம் ஒன்றுபட்டால் திருமணம், இல்லையா பலாத்காரம்.
எனக்கு இனிமேல் ஒரு வார்த்தை பேசுனீங்க நடக்கிறதே வேற.
திருமணமோ பலாத்காரமோ? அப்படி என்றால்
என் அண்ணனுக்கு தெரிஞ்சா வேற மாதிரி ஆயிடும்.
என் இச்சைக்கு நீங்க முடியுமா முடியாதா?
எனக்கு ஒரு கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், தெப்பலில் கப்பல் ஏற்ற நினைக்கலாமா?
ஏற்றலாம்.
நீங்க நினைப்பது ஒரு காலம் நடக்கவே நடக்காது.
இந்த ஆளவன் தான் எதையும் சாதிக்க பிறந்தவன். முடியுமோ முடியாதா?
நீங்கள் காண்பதெல்லாம் ஒரு பகல் கனவு.
அப்படி என்றால் என் இச்சைக்கு
ஒரு பொழுது முடியாது, இணங்க முடியாது.
உன்னை பதில்லையே.
உன்னை விடுவதில்லை.
ஓடி ஓடி
ஓடு ஓடுதல தேடி உனக்குள்ளே உன்னை விடுவதில்லை.
அடி சிரிக்கிய குட்டி அழகான
உன்னை விடுவதில்லை. ஓடு ஓடுதல தேடி உனக்குள்ளே உன்னை விடுவதில்லை.
பரணி உந்தனை பஸ்மம் ஆக்குவே,
பரணி உந்தர பந்து போல் மாட்டுவேன்.
உந்தனை பஸ்மம் ஆக்குவே.
பரணி உந்தர பந்து போல் மாட்டுவேன். உன்னை விடுவதில்லை.
காலை வச்சுட்டாமா?
கடமையில் இருக்கிறேன்.
ஐயோ,
அதுவும் என்னுடைய சரீரத்தில். செயலை இன்னொரு முறை பார்த்து தலையெடுத்து கூட தயார்.
நல்ல வேலை போட்டேன்.
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல நீங்களே வரலன்னு என் உயிரே போயிருக்கு அண்ணா.
என்ன கேட்கலையா? காலை ஓய் அதான் சொல்லியா?
ஏப்பா உங்ககிட்ட எப்படி வந்து தனியா மாட்டின?
அண்ணா, இந்த படுபாவி ஆள வந்தான் நிறைய உயிரை எடுத்துட்டு இருப்பான்.
ஆமா, இன்னொருத்த வந்தான் அந்த போண்டா பொம்மை எங்க?
எங்கன்னே தெரியல அண்ணா.
என்ன கேட்கறான்?
அண்ணா, அண்ணா, இனிமேல் இவங்கிட்ட நம்ம இருக்கவே கூடாது.
புறப்பட்டு வா, போகலாம்.
வாங்கண்ணா. சனி முடிச்சானே.
வாடா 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 வா வா வா.
ராஜா டேய் பாடா பாடா, என்னை நீ காப்பாத்திட்டப்பா, காப்பாத்திட்ட. எனக்கு தெரியும், எதுக்கு உள்ள போ சொல்றது எனக்கு தெரியும். நல்ல வேலை என்னை காப்பாத்திட்ட. வா, நான் இந்த இது வச்சியா உன் நெஞ்சில காலை வச்சான்.
வேண்டாம், மறப்போ மன்னி
அட உர்ற, ஒரு தளபதி கூட பார்க்காத உன் நெஞ்சில காலை வச்சுவேன். நான் வேலைக்காரன் இந்த இது வச்சியா வச்சிருப்பான். காலை ஓய் வேணா மறக்காத.
அடித்தவனை மறந்து விடுகிறேன்.
இப்போ ஒரு குவார்டர் வாங்கி கூட அவன் போத்தல்.
அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன். என் மனம் சஞ்சலமாக.
இது பெரிய கை வச்செல்லாம் மச்சிடு மச்சிடுன்றான். இதை எங்களை வச்சிருந்தா சண்டை சொல்லிட்டு அவ்வளோ வச்சுட்டாங்க அவன் வச்சுட்டாங்க.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பாட்டை பெறுவது மனக்கவலை படுத்த வேண்டும்.
சரி விடு. என்ன பண்ணலாம்?
என் அந்தரங்க காதலி சாருமதியை சந்திக்கிறேன்.
யாரு அது போதே பார்க்க வந்தானே. சரி போ, பார்க்கலாம் போ.
புறப்படு.
போ சாரு.